பாருங்க தோழர்களே, இப்ப வந்து கீழே வந்து லூப் அடிக்குது. ஆக்சுவலா மேல வந்து லூப் அடிக்கல. தைக்கும் பொழுது கீழே இந்த மாதிரி நூலு வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாத்தீங்களா, அப்படியே அசிங்கமா இருக்கும். ரெண்டாவது தையலை பிரிச்சோம் அப்படின்னா ஈஸியா பிரிஞ்சிரும். இந்த மாதிரி வருவதற்கு காரணம் என்ன? ஆக்சுவலா சின்ன மிஷின் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளங்கள் அடிக்கடி வரும். இப்ப நம்ம இதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, நான் இந்த தையலை வந்து ஃபுல்லா போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்ப நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சதற்கு பின்னாடி லூப் எந்த அளவுக்கு அடிச்சிருக்குன்னு பாத்தீங்களா, பினிஷிங்கே இருக்காது தையல். ஆக்சுவலா இப்ப நம்ம இந்த தையலை நான் பிரிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். இங்க பாருங்க, இந்த நூலை புடிச்சுக்கிட்டு இப்படி உருவுனாலே வந்துடும். தெரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இப்படி எடுத்தாலே நூல் வந்துடும். நம்ம அரிசி சாக்குக்கு வந்து முழுசா இருபத்தஞ்சு கிலோ இருபத்தி ஆறு கிலோ அரிசி வாங்கும் பொழுது ஒரு நூலை புடிச்சு இழுத்தா அப்படியே ஃபுல்லா பிரிஞ்சிரும் பாருங்க. அதே மாதிரி தான் இதுவும் பிரிஞ்சிரும். அந்த பிரிஞ்சிருச்சு. எடுத்துட்டேன்னா அதே மாதிரி பாருங்க, இதையும் நான் எடுத்துடுறேன், அப்படியே வந்துடும். இந்த லூப்பு அடிக்கும் பொழுது தையல் பினிஷிங்கும் இருக்காது. நம்ம தச்சு கொடுக்கக்கூடிய உருப்படி அவங்க போட்டிருக்கும் பொழுது பிளவுஸோ சுடிதாரோ எதையாவது போட்டிருக்கும் போது அவங்க போடு அந்த ஃபிட்டிங் ஆன உடனே என்ன ஆயிரும் போட்டீங்கன்னா தையல் கிழிஞ்சிரும். இப்ப நம்ம கீழே லூப் அடிச்சிச்சுன்னா எதை சரி பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். ஹாய் தோழர்களே, என்னடா மறுபடியும் இந்த மிஷினோட வந்துட்டானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த மிஷின்ல இன்னைக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா ஒரு சூப்பர் டிப்ஸ் சொல்ல போறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப நம்ம கீழே லூப் அடிச்சிச்சுன்னா எதை சரி பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப இந்த இடத்துல தான் நம்ம சரி பண்ணணும். ஆக்சுவலா கீழ் லூப் அடிக்கும் போது இந்த மேல தான் நம்ம சரி பண்ணணும். மேல லூப் அடிச்சிச்சுன்னா கீழே சரி பண்ணணும். இதை ரெண்டையுமே பிரிச்சு ரொம்ப டீட்டெயிலா உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். இப்ப பாருங்க, இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா? இந்த இடத்தினால வரக்கூடியதுதான் லூசு. ஆக்சுவலா இதுதான் தஞ்சன் செட்டு. இந்த சின்ன மிஷினுக்கு வந்து இதுதான் தஞ்சன் செட்டு. இப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த நண்டுக்காலை இப்படி மேலே ஏத்திடுறேன். மேலே ஏத்தி இதை எடுத்துடுறேன். நூலை நான் வந்து தனியாவே எடுத்துடுறேன். நம்ம தனியா எடுத்ததற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்க. இப்ப நான் இந்த நட்டை கலட்டிட்டேன். இந்த நட்டை கலட்டிட்டு இந்த ஸ்ப்ரிங்கையும் எடுத்துடுறேன். அதே மாதிரி இந்த இது இருக்கும் பாருங்களேன், இதையும் நான் எடுத்துடுறேன். இந்த ரெண்டு இது இந்த இந்த அஞ்சையுமே நம்ம எடுத்துடுறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த தஞ்சன் செட்டுல அஞ்சு பேர் பார்ட்ஸ் இருந்துச்சு, அதை நம்ம கலட்டி எடுத்துட்டோம். பாருங்க, இப்ப நம்ம இந்த இடத்துல எல்லாம் டஸ்ட் இருக்கு. இந்த டஸ்ட் எல்லாத்தையுமே முதல்ல ஒரு கிளாத்தை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கிறணும். ஆக்சுவலா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பேசிக்காவே ஊசியில நம்ம வந்து ஆயில் போடுவோம். அதே மாதிரி இந்த இடத்துல ஆயில் போடுவோம், இந்த இடத்துல ஆயில் போடுவோம், இந்த மூணு ஹோல்ஸ்ல ஆயில் போடுவோம். இந்த ஆயில்லாம் எங்கெங்க ரொம்ப ப்ராப்பரா போடணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மிஷினுக்குனே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் கீழே தரேன், போய் பாருங்க. இப்ப நம்ம இந்த இடத்த தொடவே மாட்டோம். ஆக்சுவலா என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கீழே லூப்பு வந்துச்சுன்னா இந்த இடத்த டைட் பண்ணுவோம், லூஸ் பண்ணுவோம், இதை தான் நம்ம பண்ணுவோம். இப்போ நான் சொல்லி கொடுக்குற மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுனீங்கன்னா தைக்கும் பொழுது உங்களுக்கு இடையில இடையில தச்சுக்கிட்டு இருப்பீங்க. நல்லா ஒரு கையை ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இடையில லூப் அடிச்சிடும். அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வராம இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இருக்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம இந்த தஞ்சன் செட்டை எப்படி சரியா மெயின்டைன் பண்ணணும், அதை எப்படி கரெக்டா மாட்டணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம இருக்கக்கூடிய டஸ்ட்டுகள் எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துருவோம். பாருங்க, நம்ம டஸ்ட்டுகள் எல்லாத்தையுமே தொடச்சிட்டோம். தொடச்சி முடிச்சிட்டோமா? தொடச்சதற்கு பின்னாடி கேமராமேன் இதை காட்டுங்க. இந்த அஞ்சு பி அஞ்சு இருக்கு பார்த்தீங்களா, இந்த அஞ்சு எக்யூப்மெண்ட்ஸையுமே நல்லா தொடச்சி எடுத்துக்கிறோம். இதுல எல்லாம் வந்து சின்ன சின்ன தூசிகள் நூலுகள் போச்சுனாலே என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நூலு வந்து லூஸா வரும் அல்லது டைட்டா வரும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா தையல் பினிஷிங் இருக்காது. இப்போ நான் ரெண்டையுமே தொடச்சிட்டேன். அதே மாதிரி இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பகுதி, இதெல்லாம் கரெக்டா நீங்க அப்பப்போ செக் பண்ணிக்கங்க. பாருங்க, இதையும் நான் தொடச்சி முடிச்சிட்டேன். அதே மாதிரி இந்த நட்டையும் தொடச்சிக்கிட்டேன். இந்த ஸ்ப்ரிங் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஸ்ப்ரிங்கை நல்லா இப்படி கையை உள்ள விட்டு விரலை, ஒரு சின்ன விரல் சுண்டி விரல் இருக்கு பாத்தீங்களா, இந்த சுண்டி விரலை இப்படி உள்ள விட்டு நல்லா இப்படி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல வந்து டஸ்ட்டுகள் இருக்கும், சில நேரங்கள்ல ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கும் இது. அதனால நம்ம இதை கரெக்டா தொடச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ பாத்தீங்களா, நம்ம அஞ்சு பீஸையுமே தொடச்சி எடுத்துக்கிட்டோம். பாருங்க, இப்போ நம்ம இந்த அஞ்சையுமே தொடச்சி முடிச்ச உடனே நான் ஒரு பீஸ் எடுக்கிறேன். இந்த பீஸை எடுத்து இதுக்குள்ள வைக்கிறேன். பாருங்க, வச்சுட்டேனா. தையல் தொழில புதிதா பழகக்கூடிய சகோதர சகோதரிகள், தையல் மிஷின் வீட்டுல ரொம்ப நாளா இருக்கு, சரியா தைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியா சூப்பரா தையல் வரும். இப்ப நான் ரெண்டாவது எடுத்துக்கிட்டேன். முதல்ல நல்லா பாருங்க, இந்த மாதிரி ஹோல்ஸ் இந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இந்த இதை அப்படியே ஆப்போசிட்டா உள்ள விடுறேன். கவனிச்சு பாருங்க, மேடா இருக்கக்கூடிய பகுதிகள் நம்மளுக்கு வெளியில இருக்கு. அதே மாதிரி இந்த ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஹோல்ஸை இந்த மேடு பகுதி இருக்கு பாத்தீங்களா, இந்த மேடு பகுதியை கரெக்டா இதோட கொண்டு போய் ஜாயின் பண்றேன். மேட்டோட மேடா கரெக்டா ஜாயின் பண்ணிக்கிட்டேன். அதற்கு பிறகு இந்த ஹோல்ஸ் பகுதி நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டேன். முதல்ல மாட்டினது ஹோல்ஸ் பகுதி அந்த பக்கட்டும், ரெண்டாவது மாட்டின ஹோல்ஸ் பகுதி இந்த பக்கத்து இருக்கிற மாதிரி நம்ம மாட்டிக்கிட்டோம். மாட்டினதற்கு பின்னாடி இப்ப இந்த இது இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நூலை வந்து டைட் பண்ணி கரெக்டா கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு தகரம். இந்த இடத்த நம்ம சரியா மாட்டணும். பாருங்க, கரெக்டா மாட்டிக்கிட்டேன். சரியா? இப்ப மாட்டி முடிச்ச உடனே அடுத்து நம்ம வந்து ஸ்ப்ரிங் போடுறோம். இந்த ஸ்ப்ரிங்ல ஹோல்ஸ்லாம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். போட்டுட்டோமா? அதற்கு பின்னாடி இந்த நட்டை நான் போடுறேன். இப்ப பாருங்க, அந்த நைட்டு நட்டு வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா டைட்டா இருக்கு, போக மாட்டேங்குது, சரியா ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது. அப்ப நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா லைட்டா ஆயில் அடிச்சுக்கிறணும்.
இப்போ நம்ம ஆயில் அடிக்கிறதுக்கு இந்த ஸ்ப்ரிங்கை கலட்டிடுறேன். ஸ்ப்ரிங்கை கலட்டிட்டு கரெக்டாக அந்த நட்டு வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் நம்ம லைட்டாக ஆயில் அடிச்சுக்கிறோம். ரொம்ப ஆயில் அடிக்க தேவையில்ல. இப்போ நான் இதை உள்ளே விட்டுட்டேன். உள்ளே விட்டதற்கு பின்னாடி நல்லா கவனிச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து கரெக்டாக வச்சு சுற்றுறேன். நல்லா ஃப்ரீயாக போகுது பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரீயாக போகுது. இப்போ நம்ம கரெக்டாக மாட்டிக்கிட்டோம். ஆக்சுவலாக மாசத்துல ஒரு நாள் இந்த தஞ்சன் செட்டை கலட்டி சுத்தம் பண்ணி இந்த மாதிரி மாட்டினீங்கன்னா தையல் ப்ராப்ளங்கள் வரவே வராது. இப்போ நம்ம இதை மாட்டி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம மிஷினில் நூலை மாட்டிடுவோம். மிஷினில் நூலை மாட்டி எப்படி தைக்கிது அப்படின்னு பார்த்து கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறலாம். நான் எந்த மாதிரி நூல் மாட்டுறேன் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. சின்ன மிஷினை பொறுத்தளவுக்கு நூல் மாட்டுறதுல ரொம்ப கவனமா இருக்கும். அப்பதான் சரியா வந்து நம்மளுக்கு தையல்லாம் கரெக்டா பினிஷிங்கா கிடைக்கும். இப்போ நம்ம நூல் மாட்டிட்டோம். ஆல்ரெடி கீழேயும் நூல் இருந்துச்சு. இப்போ நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க தோழர்களே, இந்த தஞ்சன் செட்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்னாலதான் கீழே லூப் அடிச்சிருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியுதா? இந்த மாதிரி கீழே நல்லா பாருங்க, கவனிச்சு பாருங்க. இப்போ நம்ம இப்படி தச்சுக்கிட்டே வர்றோம். இது வந்து மேல் பகுதி, இது வந்து கீழ் பகுதி. இந்த கீழ் பகுதியில லூப் அடிச்சிச்சு அப்படின்னா இதை தான் நம்ம சரி பண்ணணும். இதை அதாவது மேல உள்ள இந்த தையல் வந்து டைட்டா வந்துச்சுன்னா இதை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறணும். கீழே லூஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா இதை கொஞ்சம் டைட் பண்ணிக்கிறணும். சரியா? நீங்க அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தச்சிங்க அப்படின்னா கீழே லூப் அடிக்கவே அடிக்காது. சரி பாருங்க, பினிஷிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. தையல் தையலோட பினிஷிங் நல்லா இருக்கா? அதே மாதிரி இந்த பக்கம் பினிஷிங் நல்லா இருக்கு. ஆக்சுவலா கீழே லூப் அடிச்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் தைக்கிறேன் பாருங்க ஃபுல்லா. பாருங்க தோழர்களே, கீழே எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா லூப் அடிச்சிருக்கு. அப்ப நம்ம இந்த இடத்த கொஞ்சம் டைட் பண்ணிக்கிறணும். சரியா? இப்போ டைட் பண்ணிக்கிட்டேன். டைட் பண்ணி அதற்கு பின்னாடி நான் மறுபடியும் மூன்றாவதா ஒரு தையல் போட்டு காமிக்கிறேன். வந்திருக்கா? எதுவுமே வரல, ரொம்ப பினிஷிங் ஆயிருச்சு. லூப்பு கீழே அடிச்சிச்சு அப்படின்னா இதை கொஞ்சம் கொஞ்சமா டைட் பண்ணி நீங்க கரெக்டா தச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பினிஷிங் வந்துடும். அதே மாதிரி முக்கியமான பிளவுஸோ சுடிதாரோ ஏதோ நீங்க தச்சு கட்டுக்கும் போது இடைய இடையில லூப் வருது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த செட்டை கலட்டிட்டு நல்லா சுத்தம் பண்ணி மாட்டினீங்க அப்படின்னா இடையில இடையில லூப் அடிக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு வராது.
அவ்வளோதான். இப்போ பாருங்க, ஏற்கனவே நம்ம தச்சதுக்கும் இப்போ கடைசியா மூணாவது தையல் போட்ட தையலுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். நல்ல பினிஷிங்கா இருக்கு. சரிங்க, இப்போ நீங்க வந்து கீழ் தையல்ல வந்து லூப் வர்றதை சொல்லி கொடுத்தீங்க. மேல் தையல்ல லூப் அடிச்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி எனக்கு புரியுது. இப்போ நம்ம மேல் தையல்ல லூப் அடிச்சிச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். பாருங்க தோழர்களே, இப்ப நம்ம வந்து இன்னொரு கிளாத் எடுத்துக்கிட்டோம். எடுத்து இப்ப நான் மறுபடியும் ஸ்டிச்சிங் பண்றேன் பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு லூப் அடிச்சிருக்குன்னு பாருங்களேன். இந்த மாதிரி லூப் அடிக்கிறது எதனால வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கீழே உள்ள பாபின் கேஸ் நூல் வந்து ரொம்ப லூஸா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி லூப் அடிக்கும். சரி, இதை நம்ம எப்படி கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி கரெக்டான அளவுல தையலை செட் பண்ணணும் அப்படிங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். பாருங்க தோழர்களே, இப்ப நம்ம வந்து கீழே உள்ள இந்த நூலை எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு பாபினை தனியா பிரிச்சுட்டோம், ஹேஸை தனியா எடுத்துட்டோம். இந்த கேஸை எடுத்ததற்கு பின்னாடி எதனால வந்து லூசு வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இலை, இதுல வந்து ஆக்சுவலா இந்த கேஸோடைய இந்த இடத்த வந்து இலைன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து கரெக்டா நூலை வந்து டைட்டா கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து கொடுத்து நம்மளுக்கு மேலே கொண்டுட்டு வர்றது. அதனால இந்த இடம் லூஸா இருந்தா தையல் வந்து மேலே லூப் அடிக்கும். டைட்டா இருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள நூலை புடிச்சு இழுத்து தையல் சுருக்கம் சுருக்கமா வரும். இந்த இலைய வந்து ரொம்ப சரியா கரெக்டா நம்ம எந்த பதத்துல வச்சுக்கிறனோ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பாருங்க, இப்ப நம்ம இந்த நட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூவை தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா டைட் பண்ண போறோம். ஆக்சுவலா இப்ப நான் வச்சு இந்த இடத்துல இப்படி திருப்பினேன் பாருங்க, ரைட் சைட்ல ரைட் சைடில் இப்படி திருப்பினேன் அப்படின்னா டைட் ஆகும். இந்த பக்கத்து திருப்பினேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா லூஸ் ஆயிரும். இப்போ நம்மளுக்கு லூஸா இருக்கிறதுனால டைட்டாக தான் ஆக்கணும். இப்போ நான் டைட் ஆக்கிக்கிட்டேன். சும்மா ஒரு மூணு அளவுக்கு சுத்து எடுத்து நான் டைட் பண்ணிக்கிட்டேன். டைட் பண்ணி இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த பாபினுடைய நூல் இருக்கு தெரியுமா, இந்த பாபினுடைய நூலை நம்ம இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கரெக்டாக அந்த இடத்துல மாட்டுங்க. மாட்டி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கே தெரியும், இப்படி நீங்கள் நூலை இழுத்து பாருங்க, டைட்டாக வருதா லூஸாக வருதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். டைட்டாக, அதாவது ரொம்ப டைட்டாக வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் இந்த ஸ்க்ரூவை லூஸ் படுத்தணும், அல்லது ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா டைட் படுத்தணும். நார்மலாக உங்களுக்கு இப்படி இழுக்கும் போது தெரியும், நல்லா நார்மலாக இருக்கு. அப்படி இருந்தாலே நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கும். இப்போ இது வந்து நார்மலாக தான் இருக்கு ஆக்சுவலாக. இப்போ நம்ம இந்த கேஸை மாட்டி தச்சு பார்த்துருவோம். இப்போ நம்ம நூலை வெளியில எடுக்கிறோம் பாருங்க. நூலை வெளியில எடுத்துட்டோமா?
எனக்கு தெரிஞ்சு நார்மலாக தான் இருக்கு. ரெண்டு நூலுமே நார்மலாக தான் வருது. ஆக்சுவலாக நான் ஊசி நூலையும் இப்படி எடுக்கிறேன், பாபி நூலையும் எடுக்கிறேன், ரெண்டுமே நார்மலாக தான் இருக்கு. ஆக்சுவலாக தைக்கிற பதத்துல கரெக்டாக இருக்கு. இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு பெரிய டெய்லர்களுக்கு யோசனை இருக்கும். பிகினர்ஸ்க்காக ஆக்சுவலாக தையல் தொழில புதுசாக பழகணும், வீட்டில் மிஷினை பற்றியே தெரியாதவங்க மிஷின் வாங்கி போட்டு தையல் சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக புரியும். இப்போ நம்ம பாருங்க, தச்சு பார்த்துடலாம். ஆக்சுவலாக முதல்ல நம்ம தைக்கும் பொழுது மேலே இந்த இடத்துல லூப் இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ லூப் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா பாபின் கேஸை வந்து நம்ம டைட் பண்ணிக்கிட்டோம். மேலே லூப் அடிச்சிச்சுன்னா அது மட்டும்தான் நம்மளுக்கு பிரச்சனை. நீங்க அதை சரி பண்ணினாலே போதும். கீழே லூப் அடிச்சிச்சு அப்படின்னா இந்த தஞ்சன் செட்டை கம்ப்ளீட்டா கலட்டிட்டு நல்லா சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் அடிச்சு நீங்க மாட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துக்கு லூப்பே அடிக்காது. நல்லா தச்சுக்கிட்டு இருக்கும் போது இடையில லூப்பும் வராது. இப்ப நான் வந்து ஸ்பீடாவும் உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன். இப்ப நான் ஸ்பீடா தச்சேன் பாத்தீங்களா, எங்கேயுமே நூலு அல்லல. பாருங்க எந்த அளவுக்கு பினிஷிங்காவும் தையல் வந்திருக்குன்னு பாத்தீங்களா. கீழையும் தையல் நல்லா இருக்கு, மேலையும் தையல் நல்லா இருக்கு. மறுபடியும் இன்னொரு தையல் உங்களுக்கு டாக்கா போட்டே காமிக்கிறேன் பாருங்க. இப்ப இந்த டாக்கா போட்டிருக்கிற இடத்துல கீழே லூப் அடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கிடுவோம். லூப் அடிக்கல, ரொம்ப சரியா இருக்கு பாத்தீங்களா. டாக்கா பண்ணும் போதும் லூப் அடிச்சிச்சுன்னா இந்த இடத்த நீங்க லைட்டா, அதாவது ஒவ்வொரு ஸ்க்ரூவா லைட் லைட்டா திருப்பி விட்டு நீங்க தச்சு பார்த்து அதுக்கப்புறம் புது துணியை தைக்க ஆரம்பிங்க. ஒரு இந்த மாதிரி அடிஷனலா கிளாத் எடுத்துக்கிட்டு தச்சு பார்த்து கரெக்டா தையல் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு தான் நீங்க வந்து புது துணியவே தைக்க ஆரம்பிக்கணும். பாருங்க, நம்ம தச்சு முடிச்சிட்டோம். எங்கேயுமே லூப் வரல, கீழையும் லூப் வரல, மேலையும் லூப் வரல. உங்களுக்கு நான் வந்து மறுபடியும் ஒரு எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா கவனிச்சு பாருங்க. நான் மூணாவது தையல் போட போறேன். இந்த மூணாவது தையல்ல இப்ப இந்த இடத்துல லூப் அடிச்சிச்சு அப்படின்னா கீழே உள்ள பாபின் கேஸை நீங்க டைட் பண்ணணும். சரி, அடுத்து அப்படியே திருப்பி காட்டுறேன். கீழே லூப் அடிச்சிச்சு அப்படின்னா இந்த தஞ்சன் செட்டை தான் நீங்க டைட் பண்ணணும். அல்லது ரொம்ப சுருக்கம் வந்துச்சுன்னா லைட்டா லூஸ் பண்ணிக்கிறணும். ஒரே தடியா டைட் பண்ணிடக்கூடாது, ஒரே தடியாவும் லூஸ் பண்ணிடக்கூடாது. பாயிண்ட் பாயிண்டா தான் நீங்க சரி பண்ணி தையலை கரெக்ட் பண்ணிக்கிறணும். அப்படி பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு சரியான மெத்தடில், அதாவது கரெக்டான பினிஷிங்ல தையல் சரியா வரும். நான் மறுபடியும் தையல் போட்டு காமிக்கிறேன்.
அவ்வளவுதான் தோழர்களே. இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் தையல் தொழில புதிதாக பழகக்கூடிய பிகினர்ஸ்க்கும் சரி, தையல் மேல ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களாக நபர்களுக்கும் சரி, உங்களுக்கு தேவையான டிப்ஸை மட்டும்தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பெரிய டெய்லர்களுக்கு இது தேவையில்லை, சின்ன டெய்லர்கள் பழகக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இது தேவை. இப்ப நம்ம சின்ன மிஷினில் கீழையும் மேலையும் லூப் அடிக்காத அளவுக்கு எந்த மாதிரி சரியா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணணும், அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். நம்ம நியூ ஃபேஷன் சேனலுடைய நம்பரை எடுத்து நிறைய சப்ஸ்கிரைபர்கள் வந்து காண்டாக்ட் பண்றீங்க. ஆன்லைன் கிளாஸ் இருக்கா, ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேக்குறீங்க. இப்போதைக்கு அந்த ஐடியா எங்கள்கிட்ட கிடையாது. நாங்க ஒன்லி யூடியூப்ல மட்டும்தான் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, நியூ ஃபேஷன் டெய்லர் கடையிலே எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. அந்த வேலைகளை சரி பண்றதுக்கே எங்களுக்கு நேரம் பத்தல. அதற்கு இடையில அவ்வளவு பிஸியான டயத்துல தான் நம்ம பிகினர்ஸுகள் யூடியூப்பை பார்த்து பழகணுங்கிறதுக்காக தான் நம்ம நிறைய பிளவுஸ் கட்டிங், நிறைய சேரீ கட்டிங் இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம ஏகப்பட்ட வீடியோக்கள் கொடுக்க போறோம். தொடர்ந்து நம்ம நியூ ஃபேஷன் சேனலோட இணைந்திருங்க. புதிதாக தையல் தொழில் பழகக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நம்மளோட லிங்கை அனுப்பி வைங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன், ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோவை அஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்கீங்க. ஆனா யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல. அந்த நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைப்ல தான் இருக்கு. கண்டிப்பா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். தொடர்ந்து நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்கலாம். இன்னொரு டெய்லர் டிப்ஸோட சூப்பரா உங்களை சந்திக்க போறேன். பாய்.